ஜெய் ஜெய் சைராம் இன்று வியாழக்கிழமை நுழம்பூர் லக்ஷ்மி சாய்பாபா கோயிலிருந்து தமிழ் பெண் டிவிக்காக ஜோதீஸ்வரன் ஜெய் சைராம் ஜெய் சைராம் 心思。

ஜிசா சாயி சாயிசாடி சொல்லிட்டேன் ஆயிரத்தாடா சொன்ன பாபா தான் சொல்ல போறீங்க இந்த வீக் உடனே எனக்கு எக்ஸாம் இருக்கு பாபா இன்னைக்குதான் என காப்பாத்து

सा जय सा शि भा जय सा सा शिडी भाषा जय सा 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 शी सा सै सा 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 जय सा सा 微笑。